கமலா_நேரு. யார் அந்த கமலா_நேரு? இந்தியாவில் பெண்கள் அரசியலில் ஈடுபடக்கூடாதுன்னு இருந்த ரூல்ஸை பிரேக் பண்ண முதல் பெண் இவங்க தான். பெண்கள் கட்சி உறுப்பினராக சேரணும், மாநில அளவிலான கூட்டங்களை பங்கேற்கணும் அப்படின்னு பல எழுச்சி உரைகளுக்கு முன்னோடியாக இருந்தவர் இவர் தான். சாதாரண வீட்டிலிருந்து சுதந்திர போராட்டத்தில் முன்னணி மாதிரியாக உயர்ந்தவர் இவர் தான். இந்தியாவின் டெல்லி அருகே உள்ள ஒரு பாரம்பரியமான கயஸ்தா ஹிந்து குடும்பத்தில் பிறந்தார். 1916 ஜவஹர்லால் நேருவோட திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது கமலா ஒரு சாதாரண தமிழ் தெரியாத ஹிந்தி பேசும் ஒரு இளம்பெண். ஆனாலும் கமலா நேருவோட அரசியல் பாதையில் அவரோட நின்று துணையாகவும் தோழியாகவும் ஒரு போராளியாகவும் இருந்தார். நான் கோஆபரேஷன் மூமெண்ட் மற்றும் சுதேசி இயக்கத்தில் கலந்துக்கிட்டு சிறை சென்ற முதல் பெண்கள் தலைவர்களில் ஒருவர் இவர். இவங்களுடைய மகள் தான் இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் மகளிர் பிரதமராக ஆனாங்க. கமலா வீட்டையும் தாண்டி நாடுன்ற ஒரு விழிப்புணர்வை மக்களிடம் தூண்டிய ஒரு பெண் போராளி. இவருடைய பிறந்த நாள் தான் இன்று. இது போல பல தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா பரணி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.